சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 3 and 10, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அதிபன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதே மாதிரி தெரியாது, என் மனசு என்ன சொல்லுதோ அதை தான், என் மனசு என்ன நினைக்குதோ அதை தான் என் முகம் பிரதிபலிக்கும், அதை தான் என் வார்த்தையும் சொல்லும் அப்படின்றது. இதெல்லாம் நாங்கள் சொல்றது உங்களை பயமுறுத்தணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் காஷியஸாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நிறைய இப்போ என்னையே எடுத்தீங்கன்னா நான் வந்து பாருங்க, ரெக்க முளைச்சிச்சுன்னா அது பறந்து தான் போகும், பறந்து போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. பெரிய லெவலில் உங்களோட இம்பேக்ட், உங்களோட தலையீடு அப்படின்றது வேண்டாம். தலையீடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பெருசாக மரியாதை இருக்காது. Jothidar Yugam நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Deepa Arulaalan. இன்னைக்கு நம்ம என்ன டாபிக் பற்றி டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படின்னா சுக்கிர பெயர்ச்சி தாங்க. இந்த சுக்கிர பெயர்ச்சி வந்து பாருங்க, சமீப காலமாக நிறைய பேர் சுக்கிர பெயர்ச்சி பலன்களை பார்க்குறாங்க. காரணம் என்ன அப்படின்னா சுக்கிரனோட தனித்துவம் அப்படின்னு தான் சொல்லணும். பொதுவாகவே வந்து பாருங்க, சுக்கிரன் அப்படின்னாலே நம்ம அழகு, வசீகரம், நம்மளை வந்து நீட்டாக ட்ரெஸ் பண்ணிக்கிறது, ரொம்ப அட்ராக்டிவாக மெயின்டைன் பண்ணுறது, இயற்கையாகவே ரொம்ப அட்ராக்டிவாக இருக்கிறது. சுக்கிரன் சுய ஜாதகத்தில் நல்லா இருக்குது அப்படின்னா உங்களோட கண்கள் பார்க்கணும், ரொம்பவே அழகாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். கண்கள் மட்டும் இல்லை, ஒரு பெண்கள் அப்படி இருந்தால் ஒரு நல்ல பெண்மைத்துவம் அப்படின்றது, ஆண்கள் அப்படின்னு இருந்தாலும் அவங்க கிட்ட ஒரு மென்மையான குணாதிசயங்கள் அப்படின்றது, ஒரு வசீகரமான தோற்றம், இது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிரன் தான் காரகத்துவம். அதுக்கும் மேலே குடும்பத்தில் நிம்மதி, சந்தோஷம், மகிழ்ச்சி, செல்வம், செல்வாக்கு எல்லாமே இருக்கணும் அப்படின்னா சுக்கிரனோட காரகத்துவம் அப்படின்றது வீட்டில் நிறைஞ்சு இருக்கணும். அது மட்டும் இல்லைங்க, நம்மளுக்கு நல்ல ஃப்ரெண்ட்ஸ் கிடைக்கணும், நல்ல உறவுகள் கிடைக்கணும், நல்ல மனைவி கிடைக்கணும். இப்படி எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா பிளானட் யாரு சூப்பர் டூப்பராக நம்ம சுய ஜாதகத்தில் இருக்கணும் அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் பெயர்ச்சி வந்து பாருங்க, 29 ஜூன் 2025 ஏறக்குறைய மதியானம், அதாவது பிற்பகல் 1:56க்கு வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகிறார். ரிஷப ராசியில பெயர்ச்சி ஆகக்கூடிய சுக்கிர பகவான் ரிஷப ராசியிலேயே வந்து பார்த்தீங்கன்னா சஞ்சாரம் செஞ்சு நிறைய ராசிகளுக்கு அபரிவிதமான நற்பலன்கள் கொடுக்க போறாரு. ஜூலை 26ஆம் தேதி வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசியிலேயே இருக்க போறார். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் நிறைய ராசிகளுக்கு நான் முன்னமே சொன்ன மாதிரி நிறைய நற்பலன்களை கொடுக்க போறார். ஒவ்வொரு ராசிகளுக்கும் என்னென்ன மாதிரி நற்பலன்களை கொடுக்க போறார் பார்க்கலாம் வாங்க. சிம்ம ராசி அன்பர்கள், உங்களுக்கு வந்து சுக்கிர பகவான் வந்து பார்த்தீங்கன்னா லார்ட் ஆஃப் 3 and 10, அதாவது இளைய சகோதர தைரியஸ்தானத்துக்கும் அதிபன் வந்து பார்த்தீங்கன்னா சுக்கிர பகவான் தான். அதே மாதிரி தொழில் ஸ்தானத்துக்கும் அதிபன் யாரு அப்படின்னா சுக்கிர பகவான் தான். அப்படிப்பட்ட சுக்கிர பகவான் இப்ப 10ஆம் பாவம் தொழில் ஸ்தானத்துல வந்து உட்கார்ந்துட்டு இருக்காரு. பொதுவா தொழில் ஸ்தானத்துல சுக்கிரன் சிம்மத்துக்கு ஆல்ரெடி சிம்மம் அஷ்டம சனி, அஷ்டம சனியில இருந்தாலும் குரு நிறைய நல்லது பண்ணுவார், கவலையே பட வேண்டாம். அஷ்டம சனி அப்படின்றதுனால 5 விஷயத்துல ஜாக்கிரதை அப்படின்றத சொல்லி இருப்பேன். என்னோட பதிவுகளை தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு தெரியும். இப்பையும் 10ஆம் பாவத்தில் சுக்கிரன் அப்படின்றதுனால நம்ம சில பல விஷயங்கள்ல ஜாக்கிரதை அப்படின்றது இருக்கணும். பொதுவாகவே இந்த ஒரு மாதம் மட்டும் இல்லை, இந்த 2.5 வருஷமும் இந்த விஷயங்கள்ல ஜாக்கிரதை இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும். அதை நான் திருப்பி உங்களுக்கு சொல்கிறேன். பொதுவாக வந்து பாருங்க, தொழில் ஸ்தானத்தில் ஜாக்கிரதை அப்படின்றது சுக்கிரனை ஃபர்ஸ்ட் ஃபோக்கஸ் பண்ணிக்கலாம். அதுக்கு என்ன அப்படின்னா, நீங்கள் வியாபாரம் செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு பார்ட்னர்ஷிப் கன்சர்ன் வச்சு நடத்துகிறவங்களா இருக்கலாம், இல்லை ஒரு இடத்துல ஒரு பெரிய கன்சர்னில் நீங்கள் வேலை செய்கிறவங்களா இருக்கலாம், இல்லை சின்ன வேலை செய்கிறவங்களா கூட இருக்கலாம். நீங்கள் நல்லா ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, வேலை செய்கிற இடத்துல உங்களோட ஹையர் அஃபிஷியல்ஸ், உங்களோட மேல் அதிகாரிகள் அப்படின்னு இருக்காங்க பார்த்தீங்களா, அவங்க கிட்ட நம்ம வந்து தலை குனிஞ்சி நம்ம சிரம் தாழ்த்தி போகிற மாதிரி தான் நம்மளுக்கு இந்த 2.5 வருஷ காலகட்டமும் அமையும். சிம்மம் யாருக்கும் தலை குனியறது எனக்கு சுத்தமாக பிடிக்காது அப்படின்னு நினைக்கக்கூடியவங்க தான். நடிக்க தெரியாது, என் மனசு என்ன சொல்லுதோ அதை தான், என் மனசு என்ன நினைக்குதோ அதை தான் என் முகம் பிரதிபலிக்கும், அதை தான் என் வார்த்தையும் சொல்லும் அப்படின்றதான் சிம்மம். நினைக்கிறது ஒன்று, சொல்றது ஒன்று, செய்யறது ஒன்று. இது வேற சில ராசிகள் இருக்க தான் செய்யுது. ஆனால் சிம்மத்துக்கு அதெல்லாம் தெரியாது. இருந்தாலும் இந்த 2.5 வருஷமும் நீங்கள் அதை பழகிக்கணும். உங்களுக்கு முடியும் அப்படின்னா நடிக்கலாம். நாங்கள் நடிக்கலாம் முடியாதும்மா, எங்களுக்கு நடிக்க தெரியாது, நடிக்க கற்றுக்க முடியவே முடியாது. அது எனக்கும் தெரியும் உங்களுக்கு நடிக்க கற்றுக்க முடியாதுன்ற இது. பியாண்ட் that அமைதியாக இருக்கலாம். புரியுதுங்களா? நடிக்கணுன்ற அவசியம் இல்லை. இக்னோர் பண்ணுறது, இக்னோரன்ஸ் அப்படின்ற வார்த்தையை கரெக்டாக ஞாபகம் வச்சுக்கோங்க. ஹையர் அஃபிஷியல் கிட்ட மேக்சிமம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க எதாவது சொன்னால் சரிங்க சரிங்க, நேராக கண்ணுக்கு கண் கூட பார்க்காதீங்க. காரணம் என்ன அப்படின்னா, கண்ணுக்கு கண் பார்க்கும்போது உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா அந்த கண்ணு கோவத்தை வந்து ரிஃப்ளெக்ட் பண்ணிடும். சிம்மத்துக்கு அந்த கண்ணு கோவத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணிடும், பாவனைகள் கோவத்தை ரிஃப்ளெக்ட் பண்ணும், அவங்க செய்யறது சரியில்லை அப்படின்ற பட்சத்தில். அப்போ நம்ம நேராக கண்ணுக்கு கண் பார்க்கவும் வேண்டாம். நம்மளோட முக பாவனைகளை வச்சு அவங்க அசஸ் பண்ணி நம்மளை இன்னும் கொஞ்சம் வந்து வச்சு செய்யறது அப்படின்றது வேண்டாம். அப்போ ரொம்ப சிம்பிள், நேருக்கு நேர் பார்க்காதீங்க. இது சொன்னால் சரிங்க, ஓகேங்க ஓகேங்க, ஃபைல் ஏதாவது வச்சுக்கணும் அதை வச்சுட்டு ஓகேங்க மேடம், ஓகேங்க மேடம், ஓகேங்க மேடம் வந்துருங்க. இது புத்திசாலித்தனம். இதை இந்த 2.5 வருஷமும் ஃபாலோ பண்ணுங்க, இந்த மாசமும் அதை ஃபாலோ பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் விஷயம். ரெண்டாவது விஷயம், நம்ம வேலை செய்யற இடத்துல நம்மளோட சக ஊழியர்கள், 10ஆம் பாவம் சுக்கிரனுங்க, சக ஊழியர்கள் இருக்காங்க பார்த்தீங்களா. இப்போ நான் ஒரு கேடர்ல இருக்கேன், என் கூட என்னோட ஃப்ரெண்டு 10 வருஷமா அவ என் ஃப்ரெண்டு தான். இப்போ என்னவோ அவளுக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் மேலே தேவையில்லாத ஒரு மனஸ்தாபம் வந்துருச்சு, ஒரு கான்ஃப்ளிக்ட் வந்துருச்சு, அதனால அவள் பின்னாடி எனக்கு நிறைய ட்ராப் பண்றா. இந்த மாதிரி சுச்சுவேஷன் நிறைய சிம்மராசி அன்பர்களுக்கு வர வாய்ப்பு உண்டு. எப்பயுமே இங்கே இதெல்லாம் நாங்கள் சொல்றது உங்களை பயமுறுத்தணும் அப்படின்றது கிடையாது. நீங்கள் காஷியஸாக இருக்கணும், ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்றதுக்காக தான். நிறைய இப்போ என்னையே எடுத்தீங்கன்னா, நான் வந்து பாருங்க நிறைய இடத்துல வந்து ஓப்பனாக பேசி பேசி நிறைய கஷ்டப்பட்டிருக்கேன். ஏன்னா எனக்கும் நடிக்க தெரியாது, இனிமேல் பட்டு நடிக்க கற்றுக்கவும் முடியாது. பட் பியாண்ட் that சொல்கிறேன். அப்போ நம்ம என்ன பண்ணலான்னா, ஓப்பனாக நம்ம வந்து ஹானஸ்ட்டாக இருக்கணும், எல்லாரும் நம்மள மாதிரி ஹானஸ்ட்டாக இருப்பாங்க அப்படின்னு நினச்சிங்கன்னு வச்சுக்கோங்களேன். உலகத்தில் நம்ம 1000 பேர்கிட்ட பழகுறோம் அப்படின்னு வச்சுக்கோங்களேன், 999 பேர் ஹானஸ்ட்டாக இருக்க மாட்டேங்கிறாங்க. நம்ம மட்டும்தான் ஹானஸ்ட்டாக இருக்க மாதிரியே நம்மளுக்கு தோணும். ஏன் அப்படின்னா உலகமே அப்படிதான் இருக்கு. அப்ப நம்ம என்ன பண்ண முடியும்? இது வவ்வால் வாழற உலகம் அப்படின்னும் போது நம்ம குருவியா இருக்கிறோம் அப்படின்னா நம்ம மேல தப்பா வவ்வால் வேலை தப்பா? நம்ம என்ன பண்ணோம் முடியும்னா வவ்வால் மாதிரி தலைக்கீழ தொங்கணும். இல்லைன்னா நம்ம குருவியாவே இருந்து எட்ட நின்று பார்த்துட்டு போயிடணும், அவங்க கூட மிங்கிள் ஆகக்கூடாது. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த வார்த்தையை. ஸோ நம்மளோட சக ஊழியர்னால கான்ஃப்ளிக்ட்ஸ் அப்படின்றது வரும். சரிங்க, ஹையர் அஃபிஷியல் சொல்லிட்டீங்க, சக ஊழியர்கள் சொல்லிட்டீங்க, நம்மளுக்கு கீழே வேலை செய்கிறவங்க நம்மளோட சப்பார்டினேட்ஸ்னாலையும் கான்ஃப்ளிக்ட் வரும். ஒன்றும் இல்லை, இந்த வேலையை நீ சரியா செய்ய மாட்டேன்ற, ஏன் செய்ய மாட்டேன்ற அப்படின்னு நீங்கள் ஒரு வார்த்தை பேச போவ, அவன் போய் நம்மளுக்கு மேலே இருக்கவங்ககிட்ட வேற மாதிரி போட்டு கொடுத்து அவன் ரொம்ப நல்ல மாதிரி நம்ம ரொம்ப கெட்ட மாதிரி ஒரு சினாரியோ கிரியேட் பண்ணிடும். ஸோ இந்த விஷயத்தில் கான்ஷியஸ்னஸ் அப்படின்றது வச்சுக்கோங்க. இன் ஜென்ரல் சிம்மம் எது அதில் உஷாராக இருக்கணும் அப்படின்னா, நம்ம கையில் இருக்க காசு கையிருப்பு கரைக்கிறதுக்கான வேலையை சனி பகவான் செய்வார். நம்ம ரொம்ப நெருங்கணும். இப்போ நெருங்கின சொந்தம் மூலியமா, இப்போ நீங்கள் வந்து ஜென்னா இருக்கீங்க அப்படின்னா உங்கள் ஒய்ஃபே உங்கள் கையில் இருக்க காசு வந்து கரைக்கிறதுக்கு காரணமாக இருப்பாங்க. எங்கள் குடும்பத்தில் என் தம்பிக்கு கல்யாணம், என் தங்கச்சி கல்யாணம், எங்கள் அம்மா கஷ்டப்படுறாங்க அப்படின்ற மாதிரி என் தம்பி கரெக்டாக கொடுத்துருவா, நீங்கள் வாங்கி கொடுங்க அப்படின்ற மாதிரி வாங்கி கொடுப்பாங்க, வராது. ஸோ இந்த மாதிரி நம்மளுக்கு ரொம்ப மனசுக்கு பிரியமானவங்க நம்மளுக்கு நெருங்கின சொந்தம் மூலியமாக கையிருப்பு கரைக்க நம்மளுக்கு வாய்ப்பு உண்டு. அதில் கான்ஷியஸாக இருங்க. இது இந்த 2.5 வருஷத்துக்குமான ஒரு எச்சரிக்கை, ஞாபகம் வச்சுக்கோங்க. ஒரு மாதம் எந்த இதில் வேலை செய்கிற இடத்துல மட்டும் கான்ஷியஸாக இருக்கணும். 2.5 வருஷம் இந்த வேலை செய்கிற இடத்துல கான்ஷியஸாக இருக்கிறதோட கூட சேர்த்து இதெல்லாமும் இருக்கணும். ஆரோக்கியத்தில் கவனம் அப்படின்றது தேவை. தேவையில்லாத அன்னெசரியாக ஹோட்டல் ஃபுட்ஸை வந்து எடுக்கிறத அவாய்ட் பண்ணுங்க, சரிங்களா? அதுக்கு அடுத்து வந்து பாருங்க, அன்னெசரியான ஃபுட்டை பொதுவாக எடுக்காதீங்க அப்படின்னு சொல்லலாம். அதுக்கு அடுத்து நம்மளுக்கு வந்து பாருங்க, ஃபேமிலியில குட்டி குட்டி பஞ்சாயத்துலாம் வரும். அந்த குட்டி குட்டி பஞ்சாயத்தெல்லாம் பொதுவாகவே சிம்மம் குடும்பத்தை எப்பயுமே தன்னோட கைக்குள்ள வச்சிருக்கோங்க. சிம்மம், துலாம், மேஷம் அதெல்லாம். இப்போ எவ்வளோ நாள் தான் நம்மளால கைக்குள்ளேயே வச்சுட்டு இருக்க முடியும்? குருவிக்கு ரக்கம் முளைச்சிச்சுன்னா அது பறந்து தான் போகும். பறந்து போட்டோம் அப்படின்ற மாதிரி விட்டுருங்க. பெரிய லெவலில் உங்களோட இம்பேக்ட், உங்களோட தலையீடு அப்படின்றது வேண்டாம். தலையீடு இருந்துச்சுன்னா நம்மளுக்கு பெருசாக மரியாதை இருக்காது. நம்மளுக்கு சொல்வாக்கும் செல்வாக்கும் நம்ம குடும்பத்தில் பெரிய லெவலில் இருக்காது. அப்போ நம்ம பெருசாக கண்டுக்க வேண்டாம். குழந்தைங்க, எல்லா குழந்தைங்களுமே வந்து பாருங்க, ஒரு நேரத்தில் இல்லை ஒரு நேரம், ஒரு சில குழந்தை 13 வயசுல சொல் பேச்சு கேட்காது, ஒரு சில குழந்தை 5 வயசுல சொல் பேச்சு கேட்காது, ஒரு சில குழந்தை 25 வயசுல சொல் பேச்சு கேட்காது. ஆக மொத்தம் ஏதோ ஒரு நேரத்தில் அப்பா அம்மா வந்து பார்த்தீங்கன்னா எதிரியா பார்ப்பாங்க பிள்ளைங்க அப்படின்னா. அதனால நீங்க அவங்கள பத்தி பெருசா வந்து கவலைப்பட வேண்டாம். நேரமும் காலமும் சந்தர்ப்பமும் சூழ்நிலையும் நாளும் கோலும் மாறிச்சுன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்க மாறிடுவாங்க. ஆக இதுல கவனம் அப்படின்றது வச்சுக்கோங்க, ஓகேங்களா? ஸோ எது எதுல கவனம் வச்சுக்கணும் அப்படின்றது நான் சொல்லிட்டேன், அதெல்லாம் கவனமாக வச்சுக்கோங்க. வியாபாரத்தில் உங்களோட வியாபாரம் செய்கிறீங்க, வேலை செய்கிறீங்க அப்படின்னா அதில் பயங்கர ஹார்ட் ஒர்க் அப்படின்றது பண்ணுங்க. ஹார்ட் ஒர்க் பண்ணுறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நம்மளோட உழைப்பு, அந்த உழைப்புக்கான பலன் அப்படின்றது வந்தே தீரும். அது ஒரு காலத்துலேயே வந்து பார்த்தீங்கன்னா வீணாகாது. அப்படி இந்த காலகட்டத்தில் நான் வந்து பாருங்க 100 மடங்கு உழைக்கிறேன், எனக்கு 10 மடங்கு பலன், அதாவது 10 மடங்கு உழைச்சா என்ன பலன் வருமோ அதுதான் வருது அப்படின்னாலும் மீதி 90 மடங்கு உழைப்புக்கான பலன் வரலை அப்படின்னு வருத்தப்படாதீங்க. அந்த 90 மடங்கு உழைப்புக்கான பலனும் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனுபவமாக நிற்கும். அஷ்டம சனி வந்து மாறி பாக்கிய சனியாக வரும்போது அதுக்கான பலன்களை அவர் கொடுத்துருவாரு.
கவலையே பட வேண்டாம். புரியுதுங்களா? ஸோ எதில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு சொன்னேன். சரிங்க, சிம்மம் நம்ம பரிகாரம் ஏதாவது செய்யலாமா அப்படின்னா உங்களுக்கு தெரியும், நீங்கள் அஷ்டமத்து சனியில் இருக்கிறதுனால உங்களுக்கு ஒரு பரிகாரம் சொல்லியிருப்பேன். அறந்தாங்கி பக்கத்தில் இருக்க எட்டிய தலையில் இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயிலுக்கு போயிட்டு நீங்கள் வழிபாடு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு. அதே மாதிரி சென்னை பக்கத்தில் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோயில் இருக்குது. இந்த பொழிச்சலூர் அகஸ்தீஸ்வரர் கோயிலை பற்றி சொல்லணும் அப்படின்னா ஒவ்வொரு சிம்மமும் அங்கே போயிட்டு வாங்க. பொதுவாக நம்ம எல்லாரையும் சனி பகவான் ஆட்டி படைக்கிறார் இல்லையா? அப்போ நம்ம எல்லாரும் திட்டும் போதே கூட சனியனே அப்படின்னு தான் திட்டுறோம். அப்போ நம்ம எல்லாரோட வயிற்றுச்சலும் அவருக்கு போய் உட்காருது. அவர் நீதிமான் தான், அவர் கர்ம நம்மளோட கர்ம வினைகள் பிரகாரம் தான் நம்மளுக்கு வந்து தண்டனைகளை கொடுக்குறாரு. கொடுத்தாலும் நம்ம அவரை வந்து ரொம்ப நிந்திக்கிறோம், ரொம்ப கஷ்டப்படுறோம் பார்த்தீங்களா? நம்ம கஷ்டப்படுறதுனால அவரை திட்டுறோம், அவருக்கு சாபம் கொடுக்குறோம். ஐயோ இந்த மனுஷன் எப்போதான் நம்மளை விட்டு போய் தொலை போறானோ தெரியலே அப்படின்ற மாதிரி ஒவ்வொருத்தரும் வருத்தப்படுறது, ஒவ்வொருத்தவங்களுக்கும் தண்டனை கொடுக்கறதுனால சனிக்கு பாவம் சேர்ந்துருச்சு. சனி பகவானுக்கு பாவம் சேர்ந்ததுனால சனி பகவான் வருத்தப்படுறாரு. நம்ம என்ன பண்ணலாம் நம்மளோட பாவம் குறையறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஈசன்கிட்டே கேட்கும்போது அவர் வந்து பார்த்தீங்கன்னா ஈசன் வந்து இந்த அகஸ்தீஸ்வரர் கோயில் அப்படின்றது வந்து வழிபாடு பண்ணுன்னு ஈசனே சொன்னதாகவும் ஒரு கதை உண்டு. அகத்திய முனிவர் வந்து போயிட்டு இந்த கோயிலில் இருக்க ஈசன், பொழிச்சலூர்ல இருக்க அகஸ்தீஸ்வரர் கோயில், அதை வட திருநள்ளாறு அப்படின்னு சொல்றாங்க. அந்த கோயிலில் போயிட்டு நீ அந்த ஈசனை, பெரிய ஈசனா இருக்காரு, அவரை வழிபாடு பண்ணு அப்படின்னு சொன்னதாகவும் ரெண்டு விதமா வந்து கதைகள் இருக்க தான் செய்யுது. அப்ப அந்த அகஸ்தீஸ்வரர் ஆக மொத்தம் பலன் என்ன, அந்த அகஸ்தீஸ்வரரை போயிட்டு சனி பகவான் வழிபாடு பண்ணி அவரோட பாவங்களை தொலைக்க பெற்றான். அப்ப ஸ்வயம் ஈசன் சனி பகவான் முன்னாடி தோன்றி இங்க வந்து யாரெல்லாம் உன்னை என்ன வழிபாடு பண்றாங்களோ அவங்களுக்கு பெரும் அளவுல நீ கஷ்டம் கொடுக்க கூடாது அப்படின்றத ஈசனே சொல்லியிருக்கான் சனீஸ்வரன் கிட்ட. நம்ம வந்து பாருங்க, பொதுவாகவே சனி வந்து பாத்தீங்கன்னா அபயமுத்திரையோடு இருப்பார். ஆனா இந்த இடத்துல சின்முத்திரையோடு இருப்பார். ஈசனை வழிபாடு பண்றதுக்கு ஒரு அடையாளமா, வழிபாடு பண்ணதுக்கு ஒரு அடையாளமா சின்முத்திரையோடு இருக்கார். ஆக சென்னை பக்கத்துல இருக்கவங்க நீங்க சிம்மமா பொழிச்சலூர் போங்க, அங்க இருக்க அகஸ்தீஸ்வரனை வழிபாடு பண்ணுங்க. சனிக்கு தனி சந்நிதி அப்படின்றது இருக்கு. சனிக்கு வந்து பாத்தீங்கன்னா நீலோத்பல மலர் மாலை வாங்கி போடலாம். மாலை வாங்கி போட்டு நம்ம அவரை வழிபாடு பண்ணிட்டு வரோம் அப்படின்னா அங்கேயே எள்ளு விளக்கு கொடுக்குறாங்க. ஆனால் அந்த எள்ளு இவ்வளோண்டு தான் இருக்கு. அதனால் நீங்கள் என்ன பண்ணுங்க, வீட்டிலேருந்தே எள்ளு விளக்கு எடுத்துகிட்டு போயிடுங்க. முடியாதவங்க அங்கே போய் வாங்கிக்கோங்க. எள் விளக்கேற்றி ஈசனுக்கு நெய் விளக்கேற்றி வழிபாடு பண்ணிட்டு வாங்க. சிம்மம் நிறைய நல்லது நடக்கும். அதுக்கும் மேலே சுக்கிரனுக்கும் இது வந்து பாருங்க ஒரு பெரிய பிரீத்தி அமையும் நம்ம பரமேஸ்வரனை வழிபாடு பண்றது அப்படின்றது. அதுக்கும் மேலே நம்ம இந்த ஒரு மாதம் சிம்மராசி அன்பர்களாக இருந்தால் ஒரு சாத்வீக உணவு முறை அப்படின்றத எடுத்துக்கலாம். முடியிறவங்க எடுத்துக்கோங்க, முடியாதவங்க இது கட்டாயம் கிடையாது. சாத்வீக உணவு முறை அப்படின்னா கவுச்சி நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சாப்பிடாம இருந்து நம்ம சைவ சாப்பாடு மட்டும் இருக்கிறது. பொதுவாக சாத்விக உணவு முறை அப்படின்னா பூண்டு எடுக்கக்கூடாது, வெங்காயம் எடுக்கக்கூடாது. அந்த அளவுக்கு போல அப்படின்னாலும் நம்ம கவுச்சி சாப்பிடாம இருக்கிறது நல்லது. முடியும்னா செய்யுங்க, முடியலன்னா பிரச்சனை இல்லை. நீங்கள் அந்த சனீஸ்வரனை போய் வழிபாடு பண்ணிட்டு ஈசனை வழிபாடு பண்ணிட்டு வாங்க, எல்லா கிரகங்களும் நல்லது செய்வாங்க. வாழ்த்துக்கள். இவ்வளோ நேரம் வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் ராசிக்கு சுக்கிர பகவான் என்னென்ன மாதிரி பலன்களை கொடுக்க போறார் நம்ம வந்து பார்த்தோம். இப்போ இதை பதிவை பார்த்துட்டு இருக்கோங்க. இல்லைங்க, நாங்கள் லைஃப்பில் வந்து பாருங்கள் பல முக்கியமான விஷயங்களை முடிவெடுக்கும் தருணத்தில் இருக்கோம். அதனால் ஜாதகத்தை ஒரு முறை அனலைஸ் பண்ணிக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், இப்போ ஏகப்பட்ட பயிற்சிகள் நடந்திருக்குங்க, அதனால் நாங்கள் வந்து ஜாதகமே பார்க்கல, இப்போ பார்க்கலாம்னு நினைக்கிறோம் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், வாழ்க்கையில் ஒரு பெரிய வந்து பார்த்தீங்கன்னா ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக இந்த காலகட்டம் எங்களுக்கு அமையணும்னா என்ன பண்ணணும் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு விருப்பப்பட்டாலும், நான் பேசிகிட்டு இருக்கும்போது என்னோட வாட்ஸ்அப் நம்பர் வந்து கொடுத்துருப்பாங்க, 9994366066. அந்த நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி என்கிட்ட பேசிக்கலாம். Thank you.